சுமதி,
இல்லங்க.
சுமதி
பாவம், உன் அவசரம் எனக்கு புரியுது ராஜசேகரன். பல வருஷங்களுக்கு பிறகு உன் மனைவியை சந்திக்க துடிக்கிறேன். மரியாதையா அந்த நெக்லஸ் என்கிட்ட கொடுத்துட்டு தாராளமா உன் மனைவியை கூட்டிட்டு போ.
இருந்தா தானப்பா கொடுக்கறதுக்கு. என் மனைவியை விட உயர்ந்ததா அந்த நெக்லஸ். இந்த ஊருக்கு நான் ராஜாவா இருந்தேன்னா அத்தனையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு என் மனைவியை கூட்டிட்டு போயிடுவேன்.
நல்லா நடிக்கிற
துரோகி, சிஸ்டர் சிஸ்டர்னு பொம்பளை மாதிரி பசப்புவே. நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கலையா? உங்களுக்கும் பொண்டாட்டி புள்ள குட்டி இல்லையா? நீங்க எல்லாம் தாய் வயிற்றுதான் பிறந்தீங்களா? இல்ல
பேய் வயிற்றுல பிறந்தீங்களான்னு கேட்கிறா. உங்களை நாயின்னு சொல்ல அவ விரும்பல. ஏன் தெரியுமா? நாய் நன்றி உள்ளது, பணம் கிடைச்சா போதுமே, பெத்த தாய் கூட நடுத்தருவில வித்துருவீங்களா பாவிகளா.
என் தெய்வத்தை கண்முன்னாடியே போட்டு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் பொண்டாட்டி துடிச்சு துடிச்சு சாகிறதே உங்க கண்ணாலேயே பார்க்க போறேன்.
சுமதி, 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 நளினி, சுமதி, நளினி, ஐயோ அப்பா, அவங்கள கொண்டுடாதீங்கப்பா, விட்டுடுங்கப்பா, நான் நெக்லஸ கொடுத்துறேன்ப்பா, நெக்லஸ கொடுத்துறேன்.
அவங்க
நான் செய்த பாவம் உங்களையும் கஷ்டப்படுத்துதம்மா, உங்களையும் கஷ்டப்படுத்துதே.
எங்க வச்சிருக்கிற நெக்லஸ்?
பெண்கள் ரெண்டு பேரையும் கொன்னுடுவீங்கன்னு பயந்து என்கிட்ட நெக்லஸ் இருக்கிறதா சொன்னப்பா. சத்தியமா என்கிட்ட நெக்லஸ் இல்லப்பா.
சொல்றேன்.
சங்கர், சங்கர்,
சங்கர் நம்ம மகனா?
பிள்ளைக்கு தாய் மேல இருக்கிற பாசம் கட்டின பொண்டாட்டி மேல உனக்கு இல்லையே ராஜசேகர்.
மழையா மழையா, பாசத்தை பத்தி யாராரு பேசுறதுங்கிற வரமுறையே இல்லாம போச்சு.
இல்லங்க சக்கரவர்த்தி கொண்டாந்த நெக்லஸ் இது ஒரிஜினல் ஆன் பாரு. மோசடி. நான் நினைச்சேன் அப்போது கேட்ட மகன் இவன் பொய்ய வாயால சொன்னா அவன் பொய்ய பொருளாகவே காட்டிட்டான். டேய், 4 பேருக்கு சேர்த்து கூடிய விட்டுங்கடா.
ஏ கஸ்மாலா, 4 பேருக்கு என்ன, உனக்கு சேர்த்து 5 பேருக்கா கூலி வெட்ட சொல்லு.
அயோக்கிய ராஸ்கல்ஸ்.
அது என்ன அது உன் பேரை நீயே சொல்லிக்கிற?
யாரா நீ?
யாரா நீ? மைக் செட்டு மாதிரி நீ சத்தம் போடுற, என்ன ஷட்டம் கிரிய?
மரியாதை இருக்கட்டும்.
மரியாதை இருக்கு கைவசம், ஆனா உனக்கு கொடுக்க மாட்டேன்.
திமிரா?
இந்த வயசுல உனக்கு இவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். 4 பேருக்கு குழி வெட்ட சொன்னீங்க, அறுவு கட்டம் முண்டான். அவங்கள போட்டு புதைச்சிட்டா வைரமா கிடைக்கும், எலும்பு தான் கிடைக்கும். நாய் மாதிரி வாயில கவிக்கிட்டு நடுத்தருவுல சுத்த போறியா? தலை நிறைய முடிதான் இருக்கு, மூளையே கிடையாது.
முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
ஏயா சத்தம் போடுற, தொண்டை கட்டிக்க போது. ஓ, அவனு என்ன மாதிரியே இருக்காங்கிறதுக்காக கேக்குறியா? புலிக்கு புள்ளி வச்சா சிறுத்தை, சிறுத்தைக்கு கோடு போட்டா புலி. உருவம் வெவ்வேற மாதிரி இருந்தாலும் வேகம் ஒண்ணுதான். ஆமா, என்ன யாருன்னு கேக்குறிய, நீ யாரோ?
நானா சிஐடி.
நான் டபுள் சிஐடி.
டபுள்னா?
அதான் டபுள். அவ யார் தெரியுமா? தெரியாது. அவர் யாருன்னு தெரியுமா? தெரியாது. உங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. இப்படி தெரியாதவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து நெக்லஸ் பத்தி விசாரிச்சீங்கன்னா தெரியாத தெரியாதுன்னு சொல்லுவாங்களே தவிர தெரிஞ்சிருந்தா சொல்லுவாங்க.
ஐயோ, எனக்கு பைத்தியமே புடிச்சிடும் போல இருக்கே.
கைவசம் எலுமிச்சம்பழம் இருக்கு வேணுமா? கோயில்ல கலாட்டா பண்ணது, நெக்லஸ் திருடுனது, பெயிண்டிங் உள்ளத வச்சது, அது காணாம போனது எல்லாம் டபுளுக்கு தெரியும். காணாம போன நெக்லஸ் கிடைக்குமா கிடைக்காதான்னு துடிக்கிறே, எல்லாரையும் அடிக்கிறே, கடிக்கிறே.
நெக்லஸ் எங்க சொல்லி தொலையண்டா.
போடாத சார் சொல்லு.
எங்க சார் நெக்லஸ்?
ஏன் சத்தம் போடுற? மொள்ள கேளு.
எங்க சார் நெக்லஸ்?
அதோக்குறான கழுவ அவங்கிட்ட
அவன் தான் நாரா உரிச்சா கூட நகர மாட்டேங்கிறானே.
அவன்கிட்ட தான் இருக்குது. ஆனா எடுக்கிற வழி டபுளுக்கு தான் தெரியும்.
என்ன வழி?
என்ன ரேட்?
ரேட்டா?
பின்ன ஓசியில எடுத்து கொடுக்கறதுக்கு நான் என்ன உங்க மாமன்னா மச்சானா? I want share.
சரி, கால் பங்கு தர்றேன்.
கால் பங்கா? நீ கொடுக்கறது ஷேர் இல்ல, ஷேவ்.
என்னதான் கேக்குற?
50-50. ஓகே முதல்ல அந்த கிழவனை பிராக்கெட் போட்டு என்கிட்ட தள்ளிடுவா.
ஓகே.
குரு,
You rascal, பெத்த தகப்பனையே காட்டி கொடுக்கறியா? உன் தலையை எடுத்துருவேன், தலை எடுத்துருவேன், என்ன உன் குடல் எடுத்துருவேன். பாக்கலாமா? பாக்கலாமா?
குரு வேண்டாம்.
ரத்தத்தோட ரத்தம் மோதிக்குது.
அப்பா அர்ஜென்ட் ஆசீர்வாதம் அடிங்க.
திவாகர், நீ ஓடி போயிடு.
பொழைச்சு போ நாய.
மிஸ்டர் சக்கரவர்த்தி, இது வரைக்கும் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நெக்லஸை மிஸ்டர் சங்கர் ஏற்கனவே எங்ககிட்ட டெல்லியில ஒப்படைச்சிட்டார். எப்ப நீங்க வசமா மாட்டுவீங்கன்னு தான் நாங்களும் இது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தோம். பாவம் சங்கருடைய அப்பா, அவர் நிரபராதிங்கிறதுக்கு தேவையான தடயங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்க அகில உலக ஃப்ராடு பூரா எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. Thank you very much mister Shankar. உங்களுடைய சேவைக்கு நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப கடமைப்பட்டிருக்கு.
Thank you sir. நான் தான் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நீங்க என்ன இங்க அனுப்பிச்சதுனால தான் என் தகப்பனாரையும் தம்பியையும் நான் சந்திக்க முடிஞ்சது.
இது
சார், இதுதான் என்னுடைய தகப்பனார் தாயார்.
நமஸ்காரம்.
பை the by sir, இந்த விஷயத்துக்கெல்லாம் என் தம்பி தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணா. அவனை நீங்க கண்டிப்பா மீட் பண்ணணும். ரொம்ப interesting fellow. Guru, hey Guru, he is very naughty sir. Excuse me Guru.